நகைச்சுவை நயாக்ரா மோகனசுந்தரம் ஐயா அவர்களின் வயிறு குலுங்க சிரிக்க வைக்கும் பேச்சு கேட்டு சிரித்து மகிழுங்கள்.
நீங்கள் கடன் கொடுத்தவன் திருப்பி கொடுக்காம தெருமுனையில் போகும்போது பாருங்கள், தானாக தண்ணி வரும். நடுவர் அவர்களே, 5 நிமிஷம் நான் படித்ததெல்லாம் சொன்னேன், கையே தட்டலை. சார் என்கேஜ்மெண்ட் முடிஞ்சிச்சு சார், செப்டம்பர் 11 கல்யாணம், செப்டம்பர் 11 கல்யாணம் சொல்லுவான். கல்யாணத்துக்கு அப்புறம் 6 மாதம் கழித்து ஒருத்தன் கேட்பான் அவனை, தம்பி கல்யாணம் ஆயிடுச்சு நான், உங்களுக்கு எப்படி தெரியும் அப்படின்னு. வீர காட்சிகளைத்தான் நம் கண்முன்னே அக்கா சாரதாக்கா, இந்த ரெண்டாவது ரவுண்டில் ரொம்ப கம்மியாக டைம் தரீங்கன்னு நினைக்கிறேன். ஒன்று அடுத்த வருஷம் என்னை அணித்தலைவர் ஆக்குங்க, அப்படி இல்லைன்னா நடுவர் ஆக்குங்க. சென்னை கம்பன் கழகத்திற்கு எப்பொழுதுமே கொஞ்சம் குறும்பு அதிகம். அன்பில் தோய்ந்தவையேன்னு 3 லேடிஸ் தப்பாக நினச்சினுக்கிறாங்க. எனக்கு முன்னால் பேசின சகோதரி பார்த்தீங்களா, எவ்வளோ அன்பாக மென்மையாக பேசினேன். அன்பு. நடுவர் அவர்களே, கம்பனை போல ஒரு கவி சக்கரவர்த்தி வெறும் அன்பை தோய்ந்த காட்சிகள் மட்டுமா எழுதுவதற்கு ஒரு காவியத்தை படைப்பான் என்பது எனக்கு ஒரு சந்தேகம். ஏனென்றால் இப்போல்லாம் அன்பே சந்தேகமாக இருக்குது. ஆமாங்க, புடவை எப்படி இருக்குங்கன்னு ஒய்ஃபு கேட்கும்போது என்ன சார் சொல்கிறோம்? உண்மையாக சொல்கிறோம், நல்லா இருக்குன்றோம். அது அன்பு இல்லை, அதை வச்சு ஒரு வாரம் ஓட்டலாம். ஆஃபீஸில் மேனேஜரை பார்த்தோன்னா எழுந்து நின்று சிரிச்சா மாதிரி குட் மார்னிங் சொல்கிறோம், அன்பா? அப்ரைசல் அவங்ககிட்ட தான் போகுது. அன்பு நடிக்கலாம், வீரத்தில் நடிக்க முடியாது. சோகமாகவும் நடிக்கலாம். ராஜா ரசம் மூஞ்ச பாருங்க, சோகமாக நடிக்கலாம். சோகம் ஒன்று, சோகத்தை சொல்வதற்காக கவி சக்கரவர்த்தி அவன் மானுட சுகத்தை சொல்ல வந்தவன், சோகத்தை அல்ல. சார் சோகம் ஒரு எல்லா சில பேர் மூஞ்சி உத்து பாருங்க சார், 2 நிமிஷத்தில் நமக்கு தானாக அழுவோம். நான் அழுதுருக்கேன். நீங்கள் கடன் கொடுத்தவன் திருப்பி கொடுக்காம தெருமுனையில் போகும்போது பாருங்கள், தானாக தண்ணி வரும். ஒரு டெத்து வீட்டுக்கு போங்க, அந்த அம்மா அழுவுது, என்ன தனியாக விட்டு போயிட்டீங்களே, என்ன தனியாக விட்டு போயிட்டீங்களேன்னு. சோகம் நம்மளுக்கு வரும். ஆனால் நினைப்போம், கூப்பிட்டா மட்டும் நம்ம கூடவா போக போகிறேன், அவர் போனதே உன் தொல்லை தாங்காம தான். ஆக சோகம் என்பது சோகம் என்பதை விட இதை சொல்லுவதற்கு கவி சக்கரவர்த்தி வரவில்லை. சார், கம்பனே வீரத்தின் விளைநிலமாக இருக்க வேண்டும் தன் காப்பியம் என்பதனால்தான் தன்னுடைய ஒட்டுமொத்த இலக்கியத்தில் ஒட்டுமொத்த படைப்பில் பாதிக்கு மேல் யுத்த காண்டமாக வைத்தான். ஆக தான் என்னென்ன மாட்சிமைகளை நினைக்கிறோமோ எல்லாத்தையும் யுத்த காண்டத்தில் கொடுக்குறான். காப்பியத்தை பிரம்மாண்டமாக அமைக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறான் கவி சக்கரவர்த்தி. அப்ப காப்பிய நாயகனை மிகப்பெரிய வீரனாக காட்ட வேண்டும். அப்ப எதிர்மறை தலைவனை அதை விட மிகப்பெரிய வீரனாகவும் காட்ட வேண்டும். ஏன்னா இப்போ இராணுவ தளபதியை, தலைமை தளபதியே ஒருத்தனை ஒரு குற்றவாளியை தேடுறாருன்னா என்னங்க அர்த்தம்? குற்றவாளி பெரிய ஆளாக இருக்கணும். பிக் பாக்கெட்டியா தேடுவார்? அதுக்கு நம்ம ஏட்டையா போதும் இல்லையா? ஆக ராவணனுடைய வீரத்தையும் காட்டுகிறான், ராமனுடைய வீரத்தையும் காட்டுகிறான். கவி சக்கரவர்த்திக்கு பிடித்ததே வீரம்தான் சார். ஒன்று, நமக்கு எது பிடிக்குதோ அதையே தான் நினைப்போம் தெரியுமா? அதே தான் வரும். ராஜாராம் ஐயா சொன்னாங்க, சோகத்தை மறந்துடுவோன்னு. பர்த்டே நம்மளே பிறந்தோம், எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கும். வெட்டிங் டே மறந்துடுவோம், பார்த்துக்கிறீங்களா? சோகத்தை அப்படியே மறந்துடுவோம் சார். ஆனால் லேடிஸ் மறக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்க ஆட்சி அதிகாரத்துக்கு வந்த நாள், அவங்க மறக்க மாட்டாங்க. கம்பனுக்கே தன்னுடைய வீரத்தை பிடித்து தான் எங்கே பார்த்தாலும் சொல்லிக்கிட்டே சார், சொல்லிக்கிட்டே இருப்பான் சார். அவனுக்கு பிடித்தது வீரம், வீரத்தை சொல்லிக்கிட்டே இருக்கான். அப்பப்போ ஞாபகப்படுத்துவோம். நம்ம மறக்கிறோம்னாக்கா மறந்துடுவோம் சார். என்கேஜ்மெண்ட் முடிஞ்ச பையன் போகிறவனெல்லாம் இழுத்து இழுத்து சொல்லுவான், சார் என்கேஜ்மெண்ட் முடிஞ்சிச்சு சார், செப்டம்பர் 11 கல்யாணம், செப்டம்பர் 11 கல்யாணம். எது? அந்த அமெரிக்காவில் ரெட்டை கோபுரம் விழுந்த நாள் சொல்லுவான். கல்யாணத்துக்கு அப்புறம் 6 மாதம் கழித்து ஒருத்தன் கேட்பான் அவனை, தம்பி கல்யாணம் ஆயிடுச்சுன்னாரு. உங்களுக்கு எப்படி தெரியும் அப்படின்னு. ஏன்னா அவன் கல்யாணத்தை மறந்துட்டான், இல்லை மறைக்கிறான். ரெண்டுத்தில் ஒரு விஷயம். கம்பன் பாருங்க, முதல்ல இருந்தே நம்மளை எதுக்கு ரெடி பண்ணுறான் தெரியுமா? யுத்த காண்டத்துக்கு ரெடி பண்ணுறான் சார். தயரதனுக்கு முடி வெள்ளையாகுது, ராவண மரணம். கூனியை அறிமுகப்படுத்துகிறான், ராவண மரணம். சடாயு பறவை வந்து ராவணனுடைய கிரீடத்தை தள்ளுது, ராவண மரணம். இப்படி எடுத்ததற்கெல்லாம் நம்ம கம்மவாரிதி ஐயா சொன்னார், கோதாவரி நதியை பற்றி கவிதை போல் இருக்கிறது என்று சொன்னால், அதே கோதாவரியை கம்பன் காட்டுகிறான் சார். அது ஒரு இயற்கை. ஒரு நதியை பார்க்கின்ற பொழுது கூட கம்பன் என்ன நினைக்கிறான் தெரியுமா? வீரத்தை நினைக்கிறான். நதி மேலேருந்து பார்க்குறான் சார் கம்பன், ஏர்வியூ. அப்போ மேலேருந்து பார்க்கும்போது நதியை வளைஞ்சி வளைஞ்சி ஓடி வருது வெள்ளையா. அன்பை சொல்லவன் அன்பு உதாரணம் சொல்லியிருக்கணும்.
இல்லை, சோகத்தை சொல்ல வந்தவனாக இருந்தால் அதை சோகத்தை காமிச்சிருக்கணும். ரெண்டும் காமிக்கல. அந்த கோதாவரி வளைஞ்சி வளைஞ்சி வர்றது எப்படி இருக்குன்னா, ராவணனுக்கு மார்லேருந்து அருந்து விழுந்த முத்து மாலை மாதிரி இருக்கு. அப்போ எதை பார்த்தாலும் வீரத்தின் விளை நிலமாகவே கம்பன் பார்க்கிறான். ஆக வீரம்தான் முதன்மையிலே இருக்க வேண்டும். அன்போடு இருந்தால் போர் ஒடுங்கும், புகழ் ஒடுங்காது. இது ராமனுக்கு வசிஷ்டன் சொன்னது. ராமன் யார்கிட்டையும் பகைமை கொள்ளவில்லை. ஆனால் ராமன் யுத்த களத்திலே நிற்க வைக்கிறான் கவி சக்கரவர்த்தி. எதுவாக இருந்தாலும் சரி, தன்னுடைய மாட்சிமை காட்சிகளை எல்லாம் அவன் வீரத்தில் தான் எடுத்துக்கொண்டு வருகிறான். மாயா சீதையை கொல்லுகிறான் இந்திரஜித். உடனே ஓடி வருகிறான். அவன் போகும்போது சொல்லிட்டு போயிட்டான், நான் போய் அயோத்தியை க்ளோஸ் பண்ணிட்டு போகிறேன்னு. ராமன் வழக்கம் போல் மயக்க அடித்து விழுந்துட்டான். இலக்குவன் சொல்கிறான் ராமனை பார்த்து, சோகம். ராமன் சோகத்தில் இருக்கிறான், இலக்குவனும் சோகத்தில் இருக்கிறான். ஆனால் இலக்குவன் சொல்லுகிறான், எந்த சோகத்தையும் சரி செய்ய முடியும் என்றால் நடுவர் அவர்களே, 5 நிமிஷம் நான் படித்ததெல்லாம் சொன்னேன், கையே தட்டலை. கொஞ்சம் குடிச்சேன், அதுக்கு கை தட்டுறாங்க. இலக்குவன் சொல்லுகிறான், சோகமாக இருக்கிறாயே சார். இலக்குவனை போல ஒரு தம்பி யாருமே இல்லை. இல்லை, தான் அண்ணன் தான் பதவிக்கு வரணும்னு இந்திய வரலாற்றிலே நினைச்ச முதல் தம்பி இலக்குவன். கடைசி தம்பியும் இலக்குவன். எந்த விதமான நியாயமாக இருந்தாலும் சரி, கம்பன் அதை வீரத்தின் வழியாக தான் காட்டுகிறான். எந்த வித நயமாக இருந்தாலும் சரி. சார், நம்ம மனித உடம்பு நாமளே தலைக்கு கொடுக்கிற மரியாதையை காலுக்கு கொடுக்கறது இல்லை, அப்படிதானே? அதுவும் நம்மளது தான். வலது கைக்கு கொடுக்கிற மரியாதையை இடது கைக்கு கொடுப்பதில்லை, ரெண்டும் நம்மளது தான். இந்த நயத்தை வீரத்தில் பார்க்கிறான் கம்பன். ராமன் நாணை இழுக்கிறான், இடது கை முன்னாலே போகிறது, வலது கை காதருகே வருகிறது. இப்போ இடது கை வலது கையை கேட்குதான். ஒன்றும் இல்லைங்க, ஒரு ஆள் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க லஞ்சம் வாங்கிட்டான்னு. அப்போ அரெஸ்ட் பண்ண வந்த ஆஃபீஸரு ரெண்டு கைக்கும் விலங்கு போட்டார். இடது கை கேட்டு தான், இந்த போலீஸ்காரனுக்கு ஒன்றுமே தெரியல, என்ன வாங்கினதெல்லாம் நீ.
டேபிளுக்கு மேலே வாங்கினேன், கீழே வாங்கினேன், எக்ஸ்ட்ரா மார்க் போட்டு அதுக்கு காசு வாங்கினேன், டெண்டரில் கையெழுத்து போட்டது நீ, ஆனால் அரெஸ்ட் பண்ணும்போது என்னையும் சேர்த்து அரெஸ்ட் பண்ணுறாங்களேன்னு. கம்பன் காட்டிய இடது கை என்ன சொல்லிச்சான் வலது கையை பார்த்து, இது ரொம்ப அநியாயம், ஏதாவது ராமன் கொடுக்கறதா இருந்தால் நீ முன்னால் வர, ராமன் ஆசீர்வாதம் பண்ணுறதா இருந்தால் நீ முன்னால் வர, யாராவது கொல்லணும்னா மட்டும் நான் முன்னால் போகிறேன். இது ஒரு நயம். இடது கை வலது கையை பார்த்து கேட்டுதான். அப்போ வலது கை சொல்லிச்சான், நீ தான் தப்பாக நினைக்கிற, ராமன் கருணையானவன்னு எனக்கு தெரியும், நீ முன்னால் போயிட்ட வேகமாக, இப்போ நானை காது வரையும் இழுத்துட்டான், அடுத்தது விட போகிறான், அதனால போர்க்களத்தில் ஒரே சத்தமாக இருக்குது, நான் காது கிட்ட போய் அவங்ககிட்ட உண்மையிலேயே கொல்லணுமா இல்லை சும்மா போய் கீழே போய் விழலாமான்னு கேட்டேன், லாஸ்ட்டாக இன்ஸ்ட்ரக்ஷன் வாங்குறேன், அதுக்காக பின்னால் போகிறேன்னு. இந்த நயத்தை கூட வீரத்திலே காட்டுகிறான் கம்பன் என்று சொன்னால் அதுதான் மாட்சி. இதை விட இன்னும் ஒரு படி சார், நகை
பாயிண்ட்டுக்கும் கை தட்டுவாங்கப்பா.
நானும் பாயிண்ட் பேசியிருக்கேன்ல, உங்க தயாரிப்பாச்சே. நகைச்சுவை உணர்வை எடுத்துட்டு வந்து நையாண்டி எடுத்துட்டு வந்து போர்க்களத்தில் வைக்கிறான் சார் கம்பன். தான் என்ன சொல்ல வந்த கருத்துக்கள் எல்லாமே போரிலே சொல்லுகிறான், வீரத்திலே சொல்லுகிறான், நகைச்சுவை சொல்லுகிறான் கம்பன். ஒன்றும் இல்லை, இந்திரஜித்து மாயாசீதையை கொண்டுட்டு இதோ போகிறான் அயோத்திக்குன்னு கிளம்புனான். சார் ஒரு சின்ன உதாரணம், அது நமக்கே நடக்கும். நமக்கு சாதாரணமாக நகைச்சுவை உணர்வு இருக்காது. ஏதாவது விஷயத்தில் பயந்துட்டோம்னு வச்சுங்களேன், மூஞ்சி மாறிடும், இருண்டுடுவோம், திக்குன்னு இருக்கும். அது நம்மளுக்கு இல்லைன்னு தெரிஞ்சதுன்னா ஒரு பெரிய ரிலீஃப் வரும், மகிழ்ச்சியோடு அப்போ தான் நகைச்சுவை வரும். ஆமாம், பயாப்சி ரிப்போர்ட்டு கொடுத்துட்டு லேபுக்கு போய் இவன் ரிப்போர்ட் வாங்க போகிறான். அவன் லேபுக்காரன் தப்பாக என்ன பண்ணிட்டான், I'm sorry சார்னு கொடுத்துட்டான், பாசிட்டிவ்னு. மூஞ்சி மாறிடுச்சு. ஏன்னா பாசிட்டிவ்னா முடிஞ்சு போச்சு இவன் வாழ்க்கை, மூஞ்சி மாறிடுச்சு. பார்க்குறான், என் பேர் இல்லையப்பா, சாரி சார் மாற்றி கொடுத்துட்டேன். எந்த நெகட்டிவ். நமக்கு அப்போது வேறு எவனாவது நாசமாக போனாலும் பரவாயில்ல, அவனுக்கு கேன்சர் வந்தானா என்ன வந்தானா நம்ம சேஃப், அத்தோட வாங்கின்னு வரமாட்டோம். உடனே என்ன சொல்லுவோம், இதே தானா ஆள் மாற்றி மாற்றி கொடுக்குறீங்க, பேர் பார்த்து கொடுக்குறியா மூஞ்சி பார்த்து கொடுக்குறியா, இதெல்லாம் நம்ம கேட்போம். எப்போ ரிலீஃப் ஆன உடனே இது அனுமனுக்கு வருதுங்க.
இந்திரஜித்து சொல்லிட்டு போகிறான், என்ன போய் நான் அயோத்தியில் போயிட்டு பரதனையும் சத்ருகனையும் கொன்று விடுகிறேன், அயோத்தியை நிர்மூலமாக்கிடுவேன். அனுமன் நம்பிட்டான். அனுமன் முகம் இருண்டுடுச்சு, இவ்வளோ கஷ்டப்பட்டு எல்லாம் போயிடுச்சேன்னு. ராமன் அந்த இடத்துல இல்லை. ராமன் வரான், எது வந்து கேள்விப்பட்டவனு மயக்கம் போடுவான். ராமன் வரான். வந்த உடனே இவன் உண்மை நினச்சி பயந்த போது வீடணன் சொல்கிறான், இதில் ஏதோ சூது இருக்குது, நான் போய் பார்த்துட்டு வரேன்னு சொல்லி, இல்லை அது பொய், இவன் யாகம் செய்து கொண்டு இருக்கிறான்னு. அனுமனுக்கு தான் நெகட்டிவ்னு ரிசல்ட் வாங்கின சந்தோஷம். வால் இருக்குல்ல, அதனால் கொஞ்சம் குறும்பம் இருக்கும். நேராக போய் இந்திரஜித்திட்ட கேட்குறான், என்ன ஏதோ அயோத்திக்கு போகிறேன்னு போயிட்டு வந்துட்டீங்களா? இதுக்குள்ள சத்தமே கேட்கல, சத்தம் போடாமல் சண்டை போடுறீங்களா? இதெல்லாம் கேட்கிறான் என்று சொன்னால் தன்னுடைய நகைச்சுவை உணர்வை கம்பன் தன்னுடைய வீர காட்சிகளிலே காட்டுகிறான். மனிதநேயத்தை வீர காட்சிகளிலே காட்டுகிறான். ஒரு ஐயா சொன்னது தான், ஒரு சோகம், ஒரு அன்பு. சார், ராவணன் இறந்து கிடக்கும்போது ஐயா சொன்னார்ல, விழுப்புண்ணு நினச்சிட்டு இது வந்து புறமுதுகா, அதெல்லாம் கேட்கும்பொழுது என்ன சொல்லியிருக்கணும்? உண்மையிலேயே அன்பை சொல்ல வருகிறான் என்று சொன்னால் என்ன சொல்லியிருக்கணும்? எங்கள் அண்ணன் என்ன எப்படியெல்லாம் வளர்த்தார் தெரியுமா, அப்படி தான் அழுதுருக்கணும். என்ன சொல்லியிருக்கணும்? அண்ணா உன்னை போய் இந்த மாதிரி சந்தேகப்பட்டுட்டாங்களேன்னு அழுதுருக்கணும். அதுவும் இல்லை. ராமனையே கோபமாக பேசுகிறான். நீ தவறாக நினைத்து விட்டாய், என்னுடைய அண்ணன் செய்த ஒரே தவறு சீதையை மனதிலே வைத்தது தான், மற்றபடி இல்லை, இல்லைன்னா அவனை கொல்றதுக்கு உன்னால் கஷ்டம்னு சொல்கிறானே. யார்கிட்ட? ராமன் கிட்டேயே. எந்த ராமன் கிட்ட? போன வாரம் தான் உடன்பிறப்பேன்னு சொன்னான். ஆமாங்க, நின்னோடு எழுவரணும்னு சொன்னார்ல. நான் ராமாயணம் தான் பேசின்னு இருக்கேன். ஆக சோகம், அன்பு இவற்றை எல்லாத்தையும் விட வீரத்திலே வீர காட்சிகளைத்தான் நம் கண்முன்னே அக்கா சாரதாக்கா, இந்த ரெண்டாவது ரவுண்டில் ரொம்ப கம்மியாக டைம் தரீங்கன்னு நினைக்கிறேன். ஒன்றே அடுத்த வருஷம் என்னை அணித்தலைவர் ஆக்குங்க, அப்படி இல்லைன்னா நடுவர் ஆக்குங்க. நானும் என் இஷ்டத்துக்கு பேசிக்கிறேன். நன்றி, வணக்கம்.